சினிமா பார்க்கலான்னு சபர்பன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கமா பெயர்லாம் சொல்ல முடியாத அந்த ஸ்டேஷன்ல நான் இறங்கினேன். படம் வந்து நான் சென்னையில விட்டுட்ட படம். ஊரெல்லாம் நல்லா ஓடி ஓஞ்சிட்டு மொஃபசல்ல ஓடிட்டு இருந்துச்சு. நல்ல படம் அப்படின்னு நண்பர்கள்லாம் சொன்னாங்க. அதனால ஓடி போய் பார்க்கலான்ட்டு அந்த படத்தை துரத்திக்கிட்டே நான் அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வழியா போனேன். பெயர்லாம் சொல்ல மாட்டேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வழி சொல்லியிருந்தாங்க. லைன்லயே நட, லெவல் கிராசிங்ல சாக்கடையை தாண்டு, பஞ்சாயத்து அலுவலகத்துல திரும்பி நேரா நட, கடத்தெருவெல்லாம் தாண்டினா ஒரு சென்ட் கம்பெனி வரும், வாசனை அடிக்கும், அங்க இடது பக்கம் திரும்பி கல் அடிக்கிற தூரம் தான், நடந்தா நெல் வயல் வரும், அதுக்கு முன்னாடி ஒரு கொட்டகை இருக்கும் பாரு அப்படின்னு. ஆமா, நிஜமாதான் இருந்துச்சு. தென்னங்கீத்து, சிங்கிள் ப்ரொஜெக்டர், சோடா கலர், கைமுறுக்கு, கொட்டகை. டிக்கெட் வாங்கி உள்ள போய் உட்கார்ந்தேன். ஒரு நாய் காலடியில ஓடுச்சு, கொசு காதுல பாடுச்சு, காஞ்சனா ஈஸ்ட்மேன் கலர்ல சிரிச்சா. ஆனா இந்த கதை அந்த சினிமாவை பத்தியதே இல்ல. சினிமா பார்த்துட்டு நான் ஸ்டேஷனுக்கு திரும்பினப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு வினோத அனுபவத்தை பத்தினதுதான். படம் கொஞ்சம் நீளமான படம். முடிஞ்சு திரும்பும்போது எனக்கு ரொம்ப பசி. கடைசி ட்ரெயினை வேற உற்ற போறனேன்ற கவலை. மாம்பழத்துக்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டுக்கலான்னு வேகமா நடந்தேன். வந்த வழி ஞாபகம் இருந்தது. அப்படித்தான் அப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இருட்டோ என்னமோ இருளோ காரணமோ அந்த தெருக்கள்ல பின்னால என்னன்னே தெரியல, வழியே தவறி விட்டுட்டேன். போறேன் போறேன் போறேன், ஸ்டேஷனையே காணும். நானும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஏதோ ஒரு கடத்தெருக்கு வந்து சேர்ந்தேன். அது நான் சாயந்தரம் பார்த்த கடத்தெரு போலவே இல்லை. அப்போதான் நான் தனியா இலக்கில்லாம ஏதோ நடந்துகிட்டே இருக்கேன் அப்படின்றத ஃபீல் பண்ணேன். கடைங்கெல்லாம் மூடி இருந்துச்சு. ஹோட்டல்கள்ல நாற்காலிகள் மேஜை மேல கவிழ்த்துட்டாங்க. வெளியே பலரும் தூங்கிட்டு இருந்தாங்க. வழி கேட்கறதுக்கு யாருமே தென்படல. தனியா வந்தது தப்பு, என் தப்பு தான். என் நட வேற கொஞ்சம் தயங்குச்சு, கொஞ்சம் வேர்த்துது. நல்ல வேளை எதிரில் ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் வந்தான். அவன் தூரத்துல இருந்து சாலையில சரிவுல இயல்பா பெடல் செய்யாம ஒரு சினிமா பாட்டை பாடிக்கிட்டே வர்றது தெரிஞ்சிச்சு எனக்கு. அவனை நிறுத்தி ஸ்டேஷனுக்கு வழி கேட்டேன். ரிக்ஷாவையும் பாட்டையும் நிறுத்தினான். ஸ்டேஷனுக்கா அப்படின்னு கேட்டான் ஆச்சரியத்தோட. தெருவிளக்குல மெல்லிய வெளிச்சத்துல என்னை முழுசா பார்த்தான். அவன் பார்த்த பார்வைய என்னால இனம் கண்டு கொள்ளவே முடியல. ஸ்டேஷனுக்கு போறதுக்கு இங்க வந்தியா அப்படின்னு கேட்டான். ஏன் வழி தப்பு? எது வழி அப்படின்னு கேட்டான் பாவமா. நேரா போ, லெப்ட்ல ஓடி. ஆனா உனக்கு ஜாஸ்தி டைம் இல்லையே, மணி என்ன இப்போ சொன்னேன். கடைசி வண்டி பூடுமே, உன்னால நடந்து போக முடியாது, வா நான் குறுக்கு வழியில போறேன், ஏறு, 12 கொடு, ஒரே மிதியா மிதிக்கிறேன். 12 அணா என்ன, 12 ரூபா கூட கொடுக்க தயாரா நான் ஏறிக்கிட்டேன். அவன் மிதிச்சான். சைக்கிள் ரிக்ஷாவை ஒடிச்சு ஒடிச்சு திருப்பி நான் எந்த வழியா வந்தேனோ அந்த வழியாவே போனான். எனக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. இப்படியா போனோம் அப்படின்னு கேட்டேன். ஆ ஆ என்றான். அவன் செஞ்ச சப்தத்தை ஏறக்குறைய அப்படிதான் நான் எழுத முடியும். கடத்தெருவுல இருந்து விலகி நேரா ஒரு சந்துல சரிஞ்சான். சந்துல இருட்டா இருந்துச்சு. அவன் பாட்டுக்கு சினிமா பாட்டை தொடர்ந்து பாடிக்கிட்டே வந்தான். மெட்டு மட்டும்தான் பாடினான். வார்த்தைங்களுக்கெல்லாம் பதிலா தந்தானே தானேன்னு போட்டுக்கிட்டான். பாட்டை நிறுத்திட்டான். கேட்டான், அவசரமா போணுமா?
ஆமா. ஏன்? இல்ல சும்மா கேட்டேன். மறுபடியும் தந்தானே தானேன்னு பாட ஆரம்பிச்சிட்டான். எனக்கா பயம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ரிக்ஷா போயிட்டே இருந்தது. மறுபடியும் ஒரு சந்துல ஓடிச்சான். ஏன் பயப்படுறேன்னு யோசிச்சு பார்த்தேன். அடுத்து நடக்க போறது என்ன அப்படின்னு தெரியாதனாலயா, இருட்டாலையா, அந்த பாழா போற பாட்டாலையா, என்னன்னே சொல்ல முடியல. என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு யோசிச்சேன். பணம் என்னமோ 30 என்னமோ தான் இருந்துச்சு. ஆனா ரிஸ்ட் வாட்சு, மோதிரம். அவன் என்னை எங்க கூட்டு போறான்? கொஞ்ச நேரத்துல எனக்கு தெரிய வந்துடுச்சு. ஒரு வீட்டு வாசல்ல ரிக்ஷாவை நிறுத்தினான். இறக்கி விட்டுட்டான். ரிக்ஷாவோட முன் பக்கத்துல விளக்க ஊதி அணைச்சான். இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல கதவை மெதுவா தட்டுனான். தட்டின தினசுலயே ஒரு சந்தேகம் இருக்கிறதா எனக்கு பட்டுது. அவன் மெதுவா சொர்ணம் என்று கூப்பிட்டது கேட்டுது எனக்கு. உள்ள இருந்து யாரு அப்படின்னு குரல் கேட்டுது. பெண் குரல். நான் தான் கோவாலு. சலங்க சத்தம் கேட்டுச்சு. இல்ல, அது வளையல் சத்தம், கண்ணாடி வளையல்கள். கதவு திறந்தது. எண்ணெய் போடாத கதவு. கையில ஹரிக்கன் விளக்கோட அந்த பொண்ணு நின்னுட்டு இருந்தா. சுமார் 20 வயசு இருக்கும். பெரிய வட்டமா கருப்புல போட்டு, தூக்கத்துல கலைஞ்ச ட்ரெஸ் எல்லாம் வேற. வந்துட்டியா? நான் ரொம்ப அப்படின்னு என்ன பார்த்துட்டா. அவ குரல் உடனே தாழ்த்திக்கிட்டா. என்னவோ அவனை கேட்டா. கதவு பாதி திறந்துருந்துச்சு. அவ என்கிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. என்னப்பா அப்படின்னு கேட்டேன். சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்த நானு எனக்கு வேற வார்த்தையே கிடைக்கல. தொண்டை வேற அடைச்சிக்கிச்சு. சும்மா போ அட அப்படின்னா ரிக்ஷாக்காரன். அந்த ரிக்ஷால நான் ஏறினதுல இருந்து நடந்த சம்பவங்கள் எல்லாத்துக்குமே, ஏன் அதற்கு முன்ன நான் சினிமா பார்க்க தனியா வந்ததுல கூட ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத தன்மை இருந்துதான் எனக்கு பட்டுது. என்னதான் நடக்க போகுது பார்த்துடலாமே என்று நான் துணிஞ்சிருக்கலாம். நான் அவ பின்னாடி அந்த வீட்டுக்குள்ள போனேன். அந்த பாதி திறந்த கதவை திறந்ததும் உள்ள நீண்ட ஒரு வழி நடை தென்பட்டுச்சு. அதன் இறுதியில இருந்த கதவை நோக்கி அவ போனா. கதவு அடைச்சிருந்தது. அதை திறக்காம எனக்காக காத்திருந்தா. நான் கொஞ்சம் தூரத்துல தயங்கி நின்னேன். வாங்க அப்படின்னு கூப்பிட்டா பொறுமை இல்லாம போனேன். நான் வரும் வர காத்திருந்து வந்ததும் சரேல்னு அந்த கதவை திறந்துட்டா. என் மேல குளிர்ந்த காத்து வீசுச்சு. அதோ பார், அதான் ஸ்டேஷன், போ அப்படின்னு சொல்லிட்டா.